ஒரு மனுஷனா இருந்தா அவன் நாவில் இருந்து ஒன்று வந்து விட்டால் அதற்காக அவன் உயிரை விட வேண்டும். அதை கற்றுக் கொடுத்தது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நுபுவத்துக்கு முன்னாடி தெருவுல போயிட்டு இருக்கும் போது ஒருத்தர் கிராஸ் பண்ணார். முகமது, உங்கள்கிட்ட ஒண்ணு பேசணும், ஒரு செய்தி, கொஞ்சம் நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க, நான் வீட்டுல போய் இந்த பொருளை கொடுத்துட்டு வரேன்னு போயிட்டாரு. நபி அவர்கள் நிற்கின்றார்கள் நிற்கின்றார்கள். மணி நேரங்கள் கடந்து கொண்டே இருக்கு. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வரவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே இடத்தில் நிற்கிறார்கள். தன்னுடைய கடமையான வேலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சாப்பிடுறது, குடிக்கிறது, you bathroom, toilet போறது, இந்த மாதிரி வேலைக்கு மட்டும் வீட்டுக்கு போவாங்க. திரும்ப அதே இடத்துல வந்து நின்றுவாங்க. இப்படி பல மணி நேரம் அல்ல, மூன்று நாட்களாக நிற்கிறார்கள் பெருமானார் அந்த வீதியிலே. மூணு நாளா அதே இடத்துல நிற்கிறாங்க. மூன்றாவது நாள் அதே மனிதர் அந்த தெருவு பக்கமா வராரு. முகமது ரசூலுல்லாஹ் நிக்கிறாங்க. வெயில், சரியான வெயில். என்ன முகமது, ஏன் இந்த வேகாத வெயில இங்க நிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு அவர். அப்பதான் அவங்க சொன்னாங்க, தோழரே, நீங்க தானே சொன்னீங்க நான் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் நில்லுங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்ன நேரத்திலிருந்து இதுவரை நான் இங்கே தான் நிக்கிறேன். நான் என்னுடைய அவசியமான வேலைக்கு மட்டும் நான் போனேன், மீதி நேரம் அங்க வந்து நிக்கிறேன். ஏன்னா நான் வரேன்னு சொல்லிட்டு போனீங்க, ஒரு கால் உங்களுக்கு ஞாபகம் வந்து மறந்துட்டீங்க, நீங்க ஞாபகம் வந்து நீங்க வரேன்னு சொல்லிட்டு நாம வந்து பார்க்கும்போது முகமது இல்லை என்று சொன்னால் நான் உங்களுக்கு நிக்கிறேன்னு சொன்ன வாக்குக்கு மாற்றம் செய்தவனாகி விடுவேன். அந்த வாக்கை காப்பாற்றணும்னு மூணு நாள் நிக்கிறேன். நான் எத்தனை நாள் ஆனாலும் இங்கே நான் வந்து நிற்பேன். உங்களுடைய வாக்கு, நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக நாங்க முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது நுபுவத்துக்கு முன்னாடி.